இந்த வள்ளத்தை இறக்குறார் பாருங்க. அதில் ஒரு வள்ளம் ஒன்று வருகுது. வாங்க வாங்க வாமா வாங்க. எங்க ஆஸ்திரேலியா போயிட்டா வாருங்க. வாங்க வாமா வரீங்க வா. வேற தூர போதும் வாமா. வரேன் தம்பியாரு தம்பியாரு. பிள்ளை பாருங்க எவ்வளோ பேர் அடுத்த வந்து போகிறதுக்கு பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிற மாட்டேன் பாருங்க. பின்னுக்கு இங்கே பாருங்க. இங்கெல்லாம் வந்து மீனுக்கு வந்து விலை பேசி கொண்டு இருக்கணும். ஒரு ரவுண்டோட போயிட்டு வாருங்க. இப்போ அங்கே கடை இருக்கா? டீ கடை இருக்காங்க உள்ளுக்கா? டீ கடை இல்லையா?
இந்த முறை எங்களுக்கு அன்பளிப்பாக தார கொஞ்சம் வடமாநிலத்தால் தரல.
எவ்வளோ தருவீங்க
கொஞ்சம் தான் இந்த 30,000.
பாருங்க. மீனை வச்சு மீனை நொறுக்கினோம் பாருங்களா. எங்க வருதில்லை, உயருது இல்லையே. எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்க கிலோ. 2 கிலோ வருமா?
நாங்கள் இதெல்லாம் 5 ரூபாய்க்கு விட்ட குஞ்சு.
ஆ
இவ்வளோ குஞ்சும் இப்போ வெளியால் வானால போய் கொண்டு.
போய்க்கொண்டு இதுக்கால போனாலும் இருக்க மீன் இருக்கா தானே? அப்படி தானே? பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இயற்கை வேறு லெவலாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பாருங்க விலையில பிடிக்கணுமா? அந்த விலையை போட்டு பிடிக்க போயணும் பாருங்க.
நாங்கள் பிடிக்கிற மீன் 5.5 மீன் 6 மீன் தான் பிடிக்கிறோம்.
ஆ
இவ்வளவு மீனெல்லாம் போகுது எங்களுக்கு.
அப்போ அதை
போனால் அதில் வாழ்வாதாரம் அழியப்பட்டு போகுது.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் உடையார்கட்டு குளத்தில் நிற்கிறேன். வந்து உடையார்கட்டு குளமும் தற்போது வந்து வான் பாஞ்சு கொண்டிருக்கு. நிறைய பேர் வந்து முன்னுக்கெல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அதில் நிறைய பேர் நிற்கிறேன். நான் கிட்ட கொண்டு காட்டுறேன். இந்தியாவில் வந்து இந்த உடையார்கட்டு குளம் வள்ளம் இந்த வான் பாயிற இடத்துல வந்து இந்தியாவில் வந்து சின்ன தோணியில் வந்து ஆக்களை கொண்டு போய் அப்படியே ஒரு சும்மா ரவுண்டோடு கொண்டு வரையணும். நான் ஒருக்கா போயிட்டு பார்த்து 100 ரூபா அதை எடுக்கணும்னு சொல்லி சொன்னவிய. உண்மையிலேயே நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அவதானமாக இந்த விஷயங்களை செய்ய வேணும் என்று சொல்லியும் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நேரம் சரியாக வந்து இப்போது 7:30 ஆகுது நேரம். வந்து இந்த காலப்பொழுதில் வந்து இந்த உடையார்கட்டு குளம் எப்படி இருக்குது, அங்கே எப்படியான செயல்பாடுகள் இருக்குன்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை விட வந்து மாலை நேர நிகழ்வுகளை நான் பதிவு செய்ய போகிறேன். ரெண்டையும் தொகுத்து இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு தரப்போகிறேன். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இங்கே வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். மற்ற இறாலும் படுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான் வந்து அதைத்தான் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். இந்த அழகான காட்சியை ரசிக்கிறதுக்கு உண்மையிலே நீங்கள் கொடுத்து வச்சிருக்கலாம் இருப்பீர்கள். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். சார் இதெல்லாம் கீழே போகணும் வந்து இதில் வந்து தீயெல்லாம் ஊற்றி குடிச்சிருக்கணும் பாருங்க. இங்கெல்லாம் வந்து இந்த வள்ளங்கள் வந்து இங்கெல்லாம் வாரது. கிட்ட போய் பார்ப்போம் இருக்குதோ என்ன மாதிரி என்ற விஷயத்தை. ஸோ இதெல்லாம் வந்து வியாபாரிகள் வந்து மீன் எடுத்து கொண்டு போகிறவைய இதெல்லாம் வள்ளங்களும் அடிக்க கிடக்குது. மீன்கள் இருக்குதோ என்னென்னு தெரியல. கிட்ட போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க மீன்கள் பிடிபட்டுருக்குது. இதில் இறாலும் கிடக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் சொல்லி பாருங்க. ஜப்பானை. இது என்ன வலையா? வலையில என்ன தண்ணி போயிட்டுதா?
தண்ணி போகுது.
என்ன ஐயா வராங்க இல்லையா?
இல்லை, நான் மீன் எடுப்பேன்.
ஏன் இந்த போகலையா மீனுக்கு நீங்கள்?
அவன் மீன் வியாபாரம்.
ஆ, கொண்டு போயிட்டாங்களா?
ம்.
சரி சரி. அதில் வருமா மீன்கள் வருமா அதில் அந்த வள்ளத்தில்?
என்னன்னு தெரியும்.
மீன் பாரு கொஞ்சம் குறைவு இப்போ.
குறைவு வேணே.
தண்ணி கூடுனபடியா.
ஆ ஆ, தண்ணியை கொண்டோடைய இந்த இங்காலையும் போயிடும் என்ன மீன்கள்.
தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போது நான் நிறைய மீன் பிடிக்குது.
ஆ
இப்போ தண்ணி நிறைய வந்தபடியாக மீனெல்லாம் காட்டு துண்டுக்கு அடைஞ்சிரும்.
ஆ, அதால் கொஞ்சம் மீன் பாடுகள் குறைவுன்றீங்க.
மீன்கள் இப்போ கொஞ்சம் குறைவு.
எல்லாம் ஜப்பான் தானே? ஜப்பான் மீன் தான், சிலாபி.
இல்லை சிலாப்பி அந்த அதில் பெருசாக கிடக்குற அது சிலாப்பி.
ஓ ஓ ஓ,
மற்ற சின்னதாக இருக்கிறவங்களுக்கு ஜப்பான்.
ஆ சரி சரி சரி. என்ன நீங்களும் இதுக்குள்ளே ஜப்பான் புடுறேன்?
இல்லை, நாங்கள் வியாபாரி, நானும் ஐயாவும் வியாபாரி.
ஆ, ஜப்பான் புடுறவியல அவிய?
ஜப்பான் விடுறல, ஜப்பான் வந்து சிலாப்பி தான் விடுறது.
சிலாபி தான் புடுறவியல?
ஜப்பான் வந்து இயற்கையாக உருவாகிறது.
ஆ okay okay. ஆ ஆ, அங்கே போய் பார்க்கலாம். அங்கெல்லாம் மீன் பிடிக்கணும் போல இருக்குது அந்த இதில் வார
அங்கே பீச்சுகளை வீசுகிறாங்க.
என்ன மீன் என்ன நீங்கள் எத்தனை மாதம் போல் விட்ற நீங்கள் இதுக்குள்ள?
நாங்கள் இது நெடுங்காலமாக செய்கிறது.
இல்லை அரசாங்கம் மீன் கொடுக்குறதாமே சிலாப்பி மீன் அப்படியோ?
ஓ, ரெண்டு கம்பெனி கொடுக்கும்.
அது என்ன? ஆ,
ஒன்று நெக்டா கொடுக்கும்.
அது எத்தனை மாதம் கொஞ்சம் விடுறது?
எத்தனை மாதம் விட்ற நீங்கள் அது?
எத்தனை மாதம் விடுறது?
அது 3ஆம் மாதம் 4ஆம் மாதத்துக்கு பிறகு தான் விடுவோம். வான் பாஞ்சு முடிஞ்ச பிறகு தான் விடுவோம்.
ஆ, அண்டா தண்ணி இதுக்குள்ள நிற்கும் அது.
இதுக்குள்ள இருந்த குஞ்சுகள் தானே அங்கால பிடிக்கிற மீன்கள் வானுக்கு போயிடும்.
ஆமாம் ஆமாம். சரி சரி, ஓகே. பாருங்க அதுலேயும் வந்து ரெண்டு வள்ளம் வருது, பார்ப்போம் கிட்ட போய் பார்ப்போம். அதில் மீன்களை வருது உண்டு. இங்கே வந்து வந்து வருது பாருங்க ரெண்டு வள்ளம். வாங்க வாங்க போடுவா.
என்ன சேனல் என்னது?
என்றது அன்பு Tamil வியூன்னு சொல்லி யூடியூப் சேனல், Anbu Tamil view.
ஆ, Anbu Tamil.
பாருங்க அதில் ரெண்டு பேர் வந்து டிக்டாக்கை போட சொல்லியிருக்கீங்கன்னா நாங்கள் அடுத்து வந்துருக்கேன்.
இன்றைக்கு கூட இல்லை.
கிட்ட போடுவேன், பின்னரம் போடுவேன், நான் பின்னரம் இல்லாட்டி மதியம் போடுவேன். அதில் போடலாமா?
ஓ, அதில் போகலாம்.
அந்த வாரத்தால் போகும்.
போடலாமே. என்ன பாப்போம், மங்கள அந்த வார வள்ளத்தை பார்க்க போகிறோம் நாங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ற இந்த இயற்கையை பாருங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்கள் இந்த இயற்கையை உண்மையிலே இயற்கையை ரசிக்கிறதை கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இயற்கை வேறு லெவலாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் நான் போகணும் போல இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
எங்கடா இப்போ வந்தாக்களை காணலையான்னு தேடிக்கொண்டு வர நாங்கள். ஆ மீன் பாடுகள் என்ன குறைவோ?
ஐயோ மீனே இல்லைண்ணே, சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் போச்சு.
அப்படியே என்ன காரணமா?
தண்ணி கூட்டிட்டு தண்ணி கொண்டா மீன் பார்க்குற குறவு
ஆ தண்ணி கூடினபடியாக உங்களுக்கு என்ன இதுக்குள்ளே இருக்க மீனெல்லாம் ஒதுங்கிட்டுது அப்படியோ?
ஒதுங்கிட்டுன்னா மீன் இந்த வருஷம் மீன் காடு கூடலாம் ஓடிடும்.
எல்லா இடத்துக்கும் ஓடிடும், காடு வீடு காடு எல்லாம்.
ஆ
அதோட இந்த வருஷம் மீன் விட்டது குறைவு.
ஆ எவ்வளோ மீன் போட்டு நீங்கள் இந்த வருஷம்
இந்த வருஷம் எவ்வளோ கண்ணு அதானே
எவ்வளோ விட்டுருப்பீங்க?
மீனா
ம்
4.5 லட்சத்துக்கிட்ட ஓடுது.
4 லட்சம் போட்ட நீங்களா?
புத்து மீன் காண.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இயற்கையை பாருங்க, சூப்பராக இருக்குன்னு இடம். இந்த இடத்தை பார்க்க கூட அழகாக இருக்குது. ஆ நான் யூடியூப் சேனல் இங்கே இங்கே பாருங்க, இந்த காட்டை எவ்வளோ கிளியராக இருக்குது பார்த்தீங்களே, அழகாக இருக்குன்னு.
நல்லா கிளியராக இருக்கு.
இங்கே என்னது ரெண்டு பேர் வந்து நிற்கிறேன், வாங்க இங்கே.
சாப்பாடுக்கு தான் வந்தோடனே நாங்கள் மீன் போடுறது.
என்ன மீன் போடுறேன், உங்களை மீன் வேணுமா? வாங்க வாங்க, மீன் வேணுமா ரெண்டு பேருக்கும்? வந்து நிற்கிறேன் பார்த்து கொண்டு.
இதோ அந்த வல்லம்லாம் எடுக்கணும் தான்.
ஓ இந்த எடுக்கலாம் பாருங்க, இங்கே இந்த பள்ளத்தை பாருங்க, இந்த பாருங்க எப்படி நிற்குதாண்டு. அதில் வருமா மீன்? அவனும் தொழிலுக்கு போன வெள்ளம் தானே.
அவரும் சொல்லிட்டு போய் மீன் இல்லை அவருக்கு.
ஆ என்ன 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 உதவி, என்ன உதவி உங்களுக்கு வேணும் சொல்லுங்க. என்ன?
எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்காக வேண்டி மீன் குஞ்சு கொஞ்சம் இறக்கக்கூடிய மாதிரி ஹெல்ப் பண்ணீங்கன்னா காணும்.
ஆ
எங்களை மீன்களை பாருங்க, ராணி மீன் அங்கே பாருங்க, ராணி மீன் படுகுது.
சாணி மீனா?
அங்கே ராணி மீன் தான் படுகுது.
ஆ மற்ற என்ன எல்லாம் கடலை இது கரைக்கு ஒதுங்கிட்டுதோ?
சுலாப்பி ஒன்றும் இல்லை, முழுதும் ஒதுங்கி வானோட போய்து. இதுக்கு ஒரு கட்டணான கட்டுறதுக்கு ஒரு அந்த உதவி செஞ்சாலும் பரவாயில்ல, நெட்டு அடிக்கக்கூடிய மாதிரி இந்த வானுக்கு.
ஆ ஆ ஆ எல்லாம் பெரும் பிரச்சனையில இருக்கிறீங்க.
ஓ அவ்வளோ கஷ்ட நிலைமையில இருக்கேன் நாங்கள் இங்கே.
ம் அப்போ என்ன விட்ற மீனும் இதால் தான் போகுது போல இருக்கு.
ஓ இதெல்லாம் போகுது விடுற மீன். நாங்கள் விடுற மீனெல்லாம் இவ்வளோ இவ்வளோ நாங்கள் பிடிக்கிற மீன் 5.5 மீன் 6 மீன் தான் பிடிக்கிறோம்.
ஆ
இவ்வளவு மீனெல்லாம் போகுது எங்களுக்கு.
அப்போ அதை
போனால் அதில் வாழ்வாதாரம் அழியப்பட்டு போகுது தானே.
ம் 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 ம்
எங்களுக்கு ஒரு நெட் அடிக்கக்கூடிய மீன் குஞ்சு விடக்கூடிய மாதிரி. எங்களுக்கு முதலாம் மாதம் விட்டால் ஒரு 5ஆம் மாதம் 6ஆம் மாதம்லாம் நாங்கள் மீன் பிடிச்சிருவோம் தொளிக்கக்கூடிய மாதிரி.
ம் தொழில் செய்யலாம். ம் சரி பார்ப்போமா. இது என்ன மீனுன்னு சொல்கிறீங்க? என்ன மீன் என்னது
இது வந்து ராணி மீன், இயற்கையான மீன்.
இது?
எங்களுக்கு இந்த விடுற
இயற்கையாண்டு ஜப்பானோ?
இந்த மீன் தான் எங்களுக்கு குளத்துக்கு விடுறது.
ஆ இது சிலாப்பி மீன், இதான் விடுறது. இது இயற்கையாக இருக்கிறது.
இது இயற்கையானது.
அது இயற்கையா இல்லை இல்லை.
இதுதான் ஜப்பான் ராணின்றது.
ஜப்பான் இல்லை இது.
ராணி மீன் அது.
ஆ
இது இயற்கையாக இது இதா
எங்களுக்கு இந்த நாங்கள் இதெல்லாம் 5 ரூபாய்க்கு விட்ட குஞ்சு.
ஆ
இவ்வளோ குஞ்சும் இப்போ வெளியால் வானால போய் கொட்டுரும்.
போய்க்கொண்டு இதுக்கால போனாலும் இருக்க மீன் இருக்கா தானே? அப்படி தானே?
இதை விட சின்ன குஞ்சாக தான் 5 ரூபாய்க்கு எடுப்போம்.
ஆ, ஒரு மீன் 5 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா?
ஒரு 5 ரூபாய்க்கு எடுப்போம்.
ஆ
இது நாங்கள் மேஸ் போட்டு வளர்த்து
இதை விட சின்ன தான் இருக்கு.
ஆ ஆ
இதால் வெளியே போயிடுது.
இவ்வளவுக்கு வரும் 5 ரூபா குஞ்சு
ஆனால் எங்களுக்கு
ஆ ஆ சரி,
இவ்வளவுக்கு தான் வரும். இதே சைஸ் தான் வரும்.
மேக்சிமம் எங்களுக்கு ஒரு 5 லட்சம் குஞ்சு போட்டால் தான் அந்த
அழகு ராணி குமாரன் விஷயம் அழகு ராணி அங்கால
சரியா இருக்கு.
ஒரு 40-50 பேரும் தொழில் செய்யக்கூடிய.
சரியா மாதிரி அதுதானே. இவ்வளவு போனால் எவ்வளோ இழப்பு தானே? என்ன இழப்பு தானே?
அதுக்குள்ள எனக்கு தம்பி வீதிக்கிறான் இருக்கு.
என்ன இது என்ன, இது என்ன இறாலுன்னு சொல்கிற? குளத்து இறால் அப்படி தானே?
வீதிக்கிறான் காசு எனக்கு பாட்டால அவன் நின்றுக்கிறான்.
கலப்பு இறாலா? பாருங்க, இறால் ஒன்று மாட்டி இருக்கு. அப்படி இருக்குது என்ன? ம், பாருங்க அப்படி தண்ணி பாஞ்சு ஒன்று இருக்குதாண்டு.
அழகு ராணி அந்த இது எப்படி அழகு வந்து இது அந்த அழகு ராணி
பாருங்க அப்படி மீன் பிடிக்கணும் வேண்டாம். அதுலேயும் கொஞ்சம் பேர் விலையில பிடிக்கணும் பாருங்க. அதில் பாருங்க விலையை போட்டு பிடிக்கணும். அங்கே பாருங்க விலையில பிடிக்கணும். அந்த விலையை போட்டு பிடிக்க போயிடும் பாருங்க. பாருங்க நாலு பக்கத்தால் நாலு பேர் பிடிச்சு கொண்டு பாருங்க மீன் பிடிக்கணும். இந்த இப்படி போட்டால் சரி, இதுக்குள்ளே மீன் மாட்டுப்படும். சில நேரம் மாட்டுப்படும், சில நேரம் மாட்டுப்படாது. ஆ ஆ
1.5 கிலோ படி எடுத்து வை.
அழகு ராணி எப்படி அது அதையும் முடியாது.
இந்த பாட்டு இருக்கு, கொண்டு வரல, கொண்டு போங்க.
அது அதை கொடு, அது சரியில்லை, அது கொடுக்கவே இல்லை.
பெரிய மீன் நம்ம அடுக்கு நல்லா திராசை பாதி.
ஆ கிட்ட வைங்க.
பெரிய மீன் அப்புறம் வந்தது.
இதெல்லாம் குஞ்சு வைக்குது, வயிறெல்லாம் வைக்குது.
இல்லை சின்ன மீன் போடு. அதை போடு, அதை போட்டீங்கன்னா சரி, கையில் வச்சிருக்க போடு.
குஞ்செல்லாம் போட்டு அவன் ஜாவா ஜானதி.
துடிக்குது பாருங்க மீன் அப்படி உண்டு.
ம்
கிராஸ்லேருந்து பாயுது.
என்ன போடு?
போத, அது தூக்கணும்டா, 1.5 கிலோடா.
1.5 கிலோ இல்லை, என்ன வை. கேமா கேமா கேமா.
மீசக்காரன்னு சொல்லுவாங்க.
அழகு ராணியா?
மீசக்காரன்னு சொல்லுவாங்க. இது அழகுராணி.
அழகு ராணி.
2 4 5 பேர்.
இன்னும் ஒரு தூக்கம் கொடுத்துட்டு மிச்சம் கறி கடிச்சு
இது அவனை வீசி கொண்டு போட்டு என்னெல்லாம் போடுங்க.
இதையும் போடு.
ஆ சின்ன போனாங்க.
ஏன் அப்போ வச்சுட்டு போங்க.
பாருங்க அடுத்த மீன் வந்துருக்கு கொஞ்சம்.
கலந்துடுங்கோ சின்ன இருக்கு.
போடுங்க எனக்கு.
போடலாம் போடலாம். எத்தனை பேர் நிற்கிறீங்க மீனுக்கு?
ரெண்டு 2.5 கிலோ போடுங்க.
ஒன்று வைங்க. எத்தனையா?
சின்ன ஒன்று
இன்னொன்று போடும்.
இன்னொன்று போடுங்க.
போதும் போதும்.
ஆ போடுங்க.
உங்களுக்கு ஒன்றரை கொடுங்க. ஒன்றரை ஒன்றரை வைங்க.
ஒன்றை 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 வை, ஒன்றை வை, ஒன்றை வை.
ஒன்றரை இல்லை ரெண்டு வைக்கிறோம்.
இங்கே ஒன்றைய படிய வைங்க.
ஒன்றரை வைங்க. ஒரு கிலோ தானே?
சரி, ஒன்றரை போடுங்க.
போமா? அது ரெண்டே வச்சுருக்கீங்க.
என்ன மீன் இது? ரோவா?
வீட்டு அதில் ஒரு 5 கிலோ பெரிய மீன் கிடக்குயா.
பாருங்க ரோவாம்.
என்ன பிடிக்கிறது
எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்க கிலோ.
இது 2.5 கிலோ இருக்கும்.
2.5 கிலோ வருமா?
நான் பிறகு கொண்டு வந்துட்டேன்.
ஏய்
மீனை வச்சே மீனை நொறுக்குறீங்க பாருங்க. ஆ இதானே அதில் இருக்கு டெக்னிக். எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
ஒவ்வொரு தூக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போனாலும் இப்படியே வச்சா ஒரே அடியாக நடத்துருவாங்க.
பாருங்க மீனை வச்சே மீனை நொறுக்கினோம் பாருங்களா. எங்க வருதில்லை, உயருது இல்லையே,
அந்த மீனை வைங்க.
4 கிலோ. 4 கிலோ வரும்.
3 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ,
என்ன உயருது இல்லை, என்ன உயருது இல்லை.
அதே வை, அதே வை, அதே வை.
3.5 கிலோ, 3.5 கிலோ, 3.5 கிலோ,
அது எவ்வளோ இருக்குண்ணா?
3.5 கிலோ,
3.5 கிலோ நிற்கிது பாருங்க அந்த மீன். பாருங்க எப்படி இருக்கிற சொன்னது.
நான் அப்படிதான்.
இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த உடையார்கட்டு குளத்துலேருந்து தண்ணி பெறுது பாருங்க. இங்கே அதில் வான் பாஞ்சு இதெல்லாம் தண்ணி ஓடுது. நான் கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுண்டு. இப்போ நான் இதுக்குள்ள வந்ததுனால தண்ணி வேகம் கொஞ்சம் குறைஞ்சபடியாக தான் உங்களுக்கு காட்டுறது வந்திருக்கேன். உண்மையிலேயே இதுக்குள்ள வரக்கூடாது தண்ணி ஓடுற பக்கத்துக்கு. பாருங்க எப்படி தண்ணி ஓடி வருதுண்டு பார்த்தீங்களா? எவ்வளோ வேகமாக தண்ணி ஓடி வருதுண்டுங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் மீன் பிடிக்கணும் அங்கே முன்னுக்கு. இங்கே பாருங்க, அதெல்லாம் வான் பாயுதுங்க. பாருங்க எப்படி மேவி தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கோண்டு.
பாருங்க, இதுக்குள்ள முதலே எல்லாம் இருக்கலாம். இதுக்குள்ள பாருங்க எவ்வளோ வேகமாக தண்ணி ஓடுதுண்டு. இப்போ பார்த்தீங்களா, இந்த பிரதேசம் ஃபுல்லாகவே தண்ணி ஓடி வரும் பாஞ்சுதுண்டா. இங்கே பாருங்க, இப்படியே ஃபுல்லாக ஓடி வரும் தண்ணி. எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு பார்த்தீங்களா இந்த இடத்த. இல்லை பாருங்க, இந்த புல்லுகள் எல்லாத்தையும் பாருங்க, இப்படி அடிச்சு கொண்டு போயிருக்கு பாருங்க தண்ணி. இங்கே இந்த கல்லுகள் எல்லாத்தையும் பிரட்டி கொண்டு போயிருக்குங்க. இந்த மர சைட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் வளைஞ்சு போயிருக்குது. இவ்வளோ வேகமாக வந்து தண்ணி ஓடி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வேகம் குறைஞ்சிட்டு இப்போ மழையும் இல்லை. இப்போ மழை விட்டு 2 நாள் ஆச்சு இங்கே பகுதியில் வந்து. ஆனால் நிறைய மீன்கள் வந்து இந்த குளத்துல மீனெல்லாம் அடிச்சு கொண்டு வருது. அதுகளை தான் சைடில் இருந்து அவைய பிடிச்சி கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்படி பள்ளம் உண்டு, இதுக்கெல்லாம் தண்ணி ஓடி வந்த இடங்கள் பாருங்க அப்படி இருக்குதுன்னு பாருங்க. உடையார்கட்டு குளம் வந்து வான் பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க, அதில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதில் பாருங்க, அந்த உறவுகளை வந்து மீன் தான் வச்சிருக்குது பாருங்க. அதில் ஒரு வள்ளம் ஒன்று வருது, இன்னொரு வள்ளம் வங்காளம் நிற்கிது பாருங்க, ரெண்டு நிற்கிது. என்ன இறங்க போகிறீங்களா அவ்வளோக்கா?
2 கிலோ என்ன தொழிலை விடையிலான்றதுக்காக வேண்டி
ஆ, என்ன மீன் நீங்கள் போட்டுறோம் நீங்களோ? எங்கேருந்து கொண்டு வந்து போடுறோம் நீங்கள்?
காசுக்கு வேண்டி
ஆ, வாங்கி கொண்டு இதுக்குள்ளே போட்டுவிட்டீங்கன்னா அது வளர்ந்துடும். இப்போ என்ன குறைவாக இருக்குண்டோ?
நாலு இப்போ குறைவு. இந்த முறை உங்களுக்கு அன்பளிப்பாக தார குஞ்சு மடமான தலை தரல.
எவ்வளோ தருவீங்க?
கொஞ்ச நேரம் இந்த 30,000 60,000 70,000 எல்லாத்துக்கும் சேர்த்து.
எல்லாருக்கும் சேர்த்து பொதுவாக? ஆ ஆ
அப்போ நாங்கள் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் குஞ்சு விட்டால் அதுக்கு மேலே காணாது
ஆ இனி வான் பாயக்கில் அதுக்கு கொஞ்சம் போயிடும்.
போயிடும்.
சரி சரி,
அப்போ இப்போ இனி விட்டால் தான் இனி 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் தான் தொழில் வான் போட்டு முடிஞ்சதுக்கு தான் விட.
வரும். இது வான் முடியதான் பாருங்க. இதில் ஒரு வள்ளம் ஒன்று வருகுது. இந்த வள்ளத்தை இறக்குறார் பாருங்க. அதில் ஒரு வள்ளம் ஒன்று வருகுது. ஆ வள்ளத்தை ஏற்ற போகிறீங்களா? பாருங்க, அதில் வள்ளத்தில் ஏற்ற போயின மாக்களை பாருங்க. இது ஒரு வள்ளத்தில் பாருங்க ஏற்றி கொண்டு போயினோம், கூட்டி கொண்டு வர போயினோம். எவ்வளோ எடுக்கிறீங்க ஒரு ஆள் ஏற்றி கொண்டு வர்றதுக்கு? எவ்வளோ எடுக்கிறீங்க? 100 ரூபாய்க்கு ஏற்றி இறக்கினோம் பாருங்க. என்ன எங்கே இருக்கா
கடமை வாங்குறாங்க, ஆளை காட்டிடுறாங்க. படம் காட்டுக்கு வந்து ஆட்கள்.
பாருங்க, சின்னாக்களை ஏற்றி கொண்டு போகுது பாருங்க. அதில் அந்த மீன்கள் வச்சிருக்கணும் அதுக்குள்ளே. அஞ்சரை இறால்.
அவ ராளை பிடி பாரு.
ஆ இறால் மற்றது ஜப்பான் என்ன மீன் அது?
சிலேபி பாரு.
சிலவி.
இப்பயா
இங்கே பாருங்க, அதுக்குள்ள வச்சிருக்கணும். சரி சரி, ஓனர் ரெண்டாலும் பரவாயில்ல, இறால் பார்த்தா சரி.
இப்போ கொஞ்சம் தான் பெரிய ஆள் காலோட வச்சுருந்தோம்.
இதுதான் முன்னுக்கு வந்து பாரு.
ஆ
இது சிலாபி.
அப்படிதான் இது கோருக்கிறது என்ன? ம் பாருங்க, மீன் அப்படி கோருக்கு நம்மண்டு.
மீனுக்கு நோ போடாமல் கொடுக்குறது.
ம்
12 நாளைக்கு
நோ போடாம
அப்படியே உயிரோடய இருக்கும். அப்போ
நான் முன்னேறணும். நான் சும்மா பாவம் அதுங்கெல்லாம் ஓடி நிற்கிறது.
பாருங்க துடிக்குது. ஒரு ரவுண்டோட போயிட்டு வாருங்க. இப்போ அங்கே கடை இருக்கா? டீ கடை இருக்கா அங்கே உள்ளுக்கா? டீ கடை இல்லையா? இங்கே பாருங்க மீனை.
தானே இந்த வெயிட் என்ன வலிக்க சும்மா நோமலா.
அண்ணா அண்ணா இருக்கா? தூக்குங்க. இங்கே பாருங்கப்பா.
எங்களை குளத்தை பாருங்கள்.
நான் தான் குளத்து ஓனரா அதை பிடிக்கிறேன்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் வந்திருக்கு பாருங்க. அதுவும் உயிரோட அங்கே கிடக்குது. 2.5 கிலோ மீன் போகுது பாருங்க. என்ன சண்டை? என்ன என்ன சண்டை?
நல்ல மீன் தானே என்ன? அது உடையார்காட்டு குளம் மீன். என்ன மீன்? துடிக்க துடிக்க மீன் பெருகுது. அடுத்த போட் சேவை வந்து ஆரம்பிச்சுட்டு பாருங்க. வள்ளம் போகுது, அடுத்த வள்ளம் பாருங்க. பாருங்க பின்னே பாருங்க எவ்வளோ பேர் அடுத்த வந்து போகிறதுக்கு பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிற மாட்டேன் பாருங்க. பின்னுக்கு இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து மீனுக்கு வந்து விலை பேசி கொண்டு இருக்கணும். என்ன ஐயா கிடைச்சிட்டா? அங்கே பாருங்க சின்ன அங்கே விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. சூப்பராக இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, உடையார்காட்டு குளத்தில் நிற்கிறோம். உடையார்காட்டு குளமும் தற்போது வந்து வான் பாஞ்சு கொண்டு இருக்குது. வரீங்க வா, வேறு தூரம் போந்துட்டு வா. வரேன் தம்பியாரு தம்பியாரு வரீங்க வா, வடி வரீங்க. ரைட், இந்த மஞ்சள் தூர போயிட்டு அடுத்த யாரு போவோம் பாம். அடுத்ததாரு அடுத்ததாரு பச்சை பச்சை மண்டையெல்லாம். ரைட் பாருங்க தம்பி எவ்வளோ தூரம் வரைஞ்சிட்டாண்டு. அந்த போத்தலுக்கு வரீங்க, அந்த போத்தலுக்கு அடிங்க பாப்போம். அந்த போத்தல் ஒன்று இருக்கு, அடிங்க பாப்போம். பாப்பா யாரும் அந்த போத்தலுக்கு வரைகிறாண்டு தம்பி இஞ்சாரு அந்த அதுக்கு அரு அரு வந்தாருங்க பாருங்க. அந்த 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 அண்ணா இருக்கிறது வர்றீங்க, வர்றீங்க பாப்பா. அதுக்கு எங்க படவே இல்லையே, படுகதே இல்லையே. வர்றீங்க வர்றீங்க வர்றீங்க. Right right, okay okay okay. பாருங்க போன வெள்ளம் வந்து இருக்கு பாருங்க. வெள்ளத்தில் பாருங்க வெள்ளம் வருது. வாங்க வாங்க வாமா வாங்க. எங்க ஆஸ்திரேலியா போயிட்டா வாருங்க, வாங்க வாமா. தடை போட்டிருக்கா. ரைட் பாத்துங்க வெள்ளம் வந்துட்டுது. இல்லையே இங்கே பாருங்க மீன், மீன் சைஸு எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே நிற்கிறோம், ஃபுல்லாகவே. இங்கே மீன் சைஸு பாருங்க. இதுக்குள்ள பாருங்க எவ்வளோ மீன்கள் இருக்குண்டு. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து நிறைய வச்சிருக்கேன் மீன். இங்கே பாருங்க எவ்வளோ கிடக்குது உள்ளுக்கு. வேற என்ன உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.